Welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போகலாம். இலங்கையை சுத்திக்கிட்டே இருந்த மிக பெரும் அனர்த்தம், மிக பெரும் பேரிடரை ஏற்படுத்தக்கூடிய அனர்த்தம் தற்போது நகர்ந்திருக்கிறது. எல்லோருக்கும் ஆறுதலான செய்தியாக இருந்தாலும் அது ஏற்படுத்திய பாரிய விளைவுகள் உயிரையும் உடைமைகளையும் பாரிய சேதத்துக்குள்ளாக்கி இருக்கிறது என்பது மிக வேதனையானது. மிக முக்கியமாக உடைமைகளையும் தாண்டி பல உயிர்கள் இந்த வெள்ளத்தின் காரணமாக அடித்து செல்லப்பட்டதுதான் பாரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அவ்வாறு உயிரிழந்தவர்களையும் தாண்டி காணாமல் போனவர்களை தேடும் பணி இன்னும் இன்னும் சோக அலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆமாங்க, இப்ப நாங்க சொல்ல போறது மிக முக்கியமாக நாடு ஊராகவும் ஏன் சர்வதேச ரீதியிலும் பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான். காரைதீவு மாவடிப்பள்ளி வெள்ளத்திலே அடித்து செல்லப்பட்ட சின்னஞ்சிறு பிஞ்சுகளினுடைய உயிர்கள் சம்பந்தமான செய்தியை தான் உங்களோடு சொல்ல போகிறோம். அதனோடு இனம் மத வேறுபாடுகள் இன்றி களம் புகுந்து தங்களுடைய இன்னுயிரையும் துச்சமாக மதித்து அந்த ஜனாசாக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற போராட்டத்திலே ஈடுபட்ட ஒரு நல்லுள்ளம் சம்பந்தமாகவும் இந்த எபிசோட் உங்களோடு இணைத்துக் கொள்ளப் போகிறது. வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதேசம் மாத்திரமல்ல, இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்கள் எல்லாமே வெள்ளத்தின் மூலமாக மூழ்கி கிடந்தது எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அதிலும் காரைதீவு மாவடிப்பள்ளி பிரதேசத்தில் இடம்பெற்ற ஒரு சோக சம்பவம் சம்பந்தமாக இப்போது பேசப் போகிறோம். இந்த வெள்ளம் காரணமாக எப்படியாவது வீட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி சின்னஞ்சிறுவர்கள் 12 தொடக்கம் 16 வயதுக்கு இடைப்பட்ட மத்ரசாவிலே இஸ்லாமிய கற்கையை மேற்கொண்டு வருகின்ற சின்னஞ்சிறு பிஞ்சுகள் தங்களுடைய வீடுகளுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி மத்ரசாவினுடைய அதிபர் ஆசிரியர்களுக்கு சொல்ல, அவர்களும் சரி நீங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறார்கள். காரைதீவு சந்தைக்கு அவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அவர்களுக்கான பணமும் அதிபர் மூலமாக கொடுக்கப்படுகிறது. ஆனால் வீட்டுக்கு செல்வதற்கான மாவடிப்பள்ளி பிரதான வீதி வெள்ளத்தினால் மூழ்கி கிடக்கிறது. இக்கரையிலே இருப்பவர்கள் அக்கறைக்கு செல்ல வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஆனால் போவதற்கான வாய்ப்பு கிடையாது. இராணுவத்தினுடைய கெடுபிடி இருக்கிறது, யாருமே போக முடியாது என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் உளவு இயந்திரத்தின் மூலமாக இங்கிருந்து அந்த பக்கமாக பல பேர் வாகனங்களையும் தங்களினுடைய உயிரையும் துச்சமாக மதித்து கடந்து செல்கிறார்கள். அவ்வாறு இந்த மத்ரசா மாணவர்களும் எப்படியாவது வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் அவர்களுக்கு தங்களுடைய பெற்றோர் மூலமாகவே அந்த மத்ரசாவினுடைய அதிபருக்கு சொல்லப்படுகிறது, பிள்ளையை எப்படியாவது அனுப்பி வையுங்கள் என்று சொல்லி. அதற்கு முன்னதாகவே பலராலும் வைரலாக்கப்பட்ட விடயம் மத்ரசாவினுடைய அதிபர்தான் பலவந்தமாக அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் என்று சொல்லி. ஆனாலும் அவர்களுக்கு 2ஆம் தேதி வரை விளக்கமறியல் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான செய்தி. அதையும் தாண்டி பெற்றோரின் மூலமாகத்தான் இந்த பலவந்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறதும் வேதனைக்குரிய விஷயம். தற்போது உயிர்கள் தான் இழக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு உயிர்கள் பலியாக்கப்பட்டதன் அப்புறமாக எப்படியாவது ஜனாசாக்களையாவது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த இஸ்லாமிய குடும்பங்களினுடைய தேடுதலுக்கு மிக முக்கியமாக அந்த காணாமல் போன ஜனாசாக்களை தேடுகின்ற பணியில் ஈடுபட்டவர் சகோதரர் லவன் தவராஜ் அவர்களுடைய நண்பர்களும் இனமத வேறுபாடுகளின்றி தங்களுடைய உடன்பிறப்புகளைப் போலவே இறந்தவர்களை எப்படியாவது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கின்ற மிக கரிசனையோடும் அர்ப்பணிப்போடும் தியாகத்தோடும் கொட்டும் மழையும் பாராமல் அசாதாரண காலநிலைக்கு மத்தியிலும் காற்றையும் பொருட்படுத்தாமல் உணவின்றி அவர்கள் எந்த விளம்பரமும் இன்றி இந்த சேவையை செய்தார்கள். மிக முக்கியமானது, பாராட்டப்பட வேண்டியது. இதுவரைக்கும் 7 ஜனாசாக்களில் 6 ஜனாசாக்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. சம்மாந்துறை பகுதியில் துக்க தினம் இன்றைய நாளிலே அனுஷ்டிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு சோக அலையை இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளினுடைய இறப்பு ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானது. அவர்களுடைய ஜனாசாக்கள் எடுக்கப்பட்டது நிச்சயமாகவே சம்மாந்துறை மாத்திரம் கிடையாது, அந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் பூராவும் இருக்கின்ற மக்கள் மூலமாக பாராட்டப்படக்கூடிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. லவன் தவராஜோடு இணைந்து மாளிகைக்காடு நலன்புரி பேரவையினுடைய சகோதரர்களும் இந்த மீட்பு பணியிலே ஈடுபட்டிருந்தார்கள் என்பது மிக முக்கியமானது. ஆனாலும் லவன் தவராஜ் முன் நின்று அந்த சகோதரர்களை தன்னுடைய சகோதரர்களாக நினைத்து அவர்களை எப்படியாவது மீட்டெடுக்க வேண்டும் என்று அயராது பாடுபட்டு மிக முக்கியமாக தன்னுடைய உயிரையும் துச்சமாக மதித்து அதனை மீட்க போராடினார் என்பது மிகையாகாது. வெற்றி கண்டும் இருக்கிறார் என்பதும் மிக முக்கியமானது. இப்படி காரைதீவு மண்ணைச் சேர்ந்த லவன் தவராஜினுடைய பணி வரலாற்றிலே அழியாத ஒரு சான்றாகவே தற்போது பதியப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் அவருடைய பணிதான் தற்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, வைரலாகிக் கொண்டிருக்கிறது. இன நல்லிணக்கத்தினுடைய அடையாளமாகவே அவருடைய செயற்பாடு தற்போது பலராலும் பாராட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மிக முக்கியமானது. அவருடைய கரங்களால் அவர் ஏந்திய ஜனாசாக்கள் எங்களினுடைய நிம்மதி அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய சகோதரர்களும் தற்போது அவருக்கான பாராட்டுக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர் படம் காட்டவில்லை, பாடம்தான் கற்பித்திருக்கிறார் எல்லோருக்கும் என்று சொல்லி நன்றிகளை கோடியாக கொட்டியிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமாக சந்திப்போம். பாய்.